ஹரஹர பார்வதி பதையே. எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய அருளும் குருவினுடைய ஆசையும் சகல பக்த பெருமக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இன்றைய இந்த இரண்டாவது திருவிழா உபயகாரர்களுடைய ஒத்துழைப்புடனும் குருவினுடைய ஆசையுடனும் அம்பிகையினுடைய அருளுடனும் தொண்டர்களுடைய ஒத்தாசை, ஆலய தரிசன பக்தர்களுடைய ஒத்தாசை போன்றவர்களோடு உற்சவம் மிக சிறப்பாக நடந்தேறி இருக்கின்றது. தற்பொழுது நாங்கள் நின்று கொண்டிருக்கின்ற இடம் வந்து தேர்முட்டியை சார்ந்ததாகும். நீங்கள் அதை பார்க்கலாம். நீங்களும் இந்த தேர்முட்டியை காட்டிக்கொள்ளலாம். தேர் இருக்கின்றது உள்ளே, அதாவது தேர் விடுகின்ற அறை. இப்பொழுது இங்கே இந்த இடத்துல நான் நிற்கின்ற இடம் வந்து தேர்முட்டி என்று சொல்லுவார்கள். எங்களோட நாட்டில் இதுக்கு வந்து தேர்முட்டி கட்டி கூடாரம் போட்டு சுவாமி ஏற்றுவதற்கு வைத்திருப்பார்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த நாளில் எல்லா வசதிகளையும் உடனடியாக செய்ய முடியாது. அப்போ இருக்கின்ற கால நேரத்தை பயன்படுத்தி செய்வதனால் இவ்வளவு காலமும் மரத்தினாலே படி இருந்தது, உங்களுக்கு தெரியும். இந்த மரத்தினால் இருக்கின்ற படி வந்து காலாகாலத்துக்கு எங்களுக்கு பயன் தராது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அந்த பலகை உக்கிவிடும் அல்லது ஆணிகள் இத்து போய்விடும். அப்போ திடீரென்று நாங்கள் ஏற்றுகின்ற பொழுது அல்லது ஏறுகின்ற பொழுது அது ஆபத்தை கொண்டு வர வாய்ப்பு இருக்கின்றது. மேலும் எந்த ஆணி இத்து போயிருக்கின்ற என்பதையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆதலினாலே இதை நான் சென்ற ஆண்டுகளுக்கு முன்பாக திட்டம் போட்டு இந்த ஆண்டு இந்த தேர்முட்டியை இரும்பு மூலமாக, இதுவும் வந்து மழைக்கோ தண்ணிக்கோ இது வந்து உங்களுக்கு தெரியும், இது பண்ணி இருக்குது, என்ன சொல்கிறது, ஃபென்சிங் பண்ணி இருக்கின்றது. அப்போ எந்த எந்த நேரமும் நாங்கள் எடுத்து வெளியிலே வைக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த படிகளை நாங்கள் எல்லாம் கொண்டு போய் வாகன சாலைக்கு வைக்கின்ற பொழுது அரவாசி வாகன சாலை அப்படியே ஸ்டாப் பண்ணுகின்றது. அதனால எல்லாத்தையும் கருத்திலே கொண்டு இந்த படியை செய்ய வேண்டும் என்று சொல்லி கம்பெனியிடம் கூப்பிட்டு அழைத்து அவர்களை கொண்டு வந்து அளவு காட்டி இப்போ நேராக தேர் முட்டியோடு இருக்கின்றது பாருங்கள். இந்த படி சுவாமியை நாங்கள் கொண்டே வைத்து இறக்கி ஈஸியாக உள்ளே கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும், மேலும் சுத்த வர கம்பிகள் இப்படி பாதுகாப்பு கம்பியும் போடப்படுகின்றது. அப்போ யாருக்கும் எதுவும் வராத அளவுக்கு செய்யப்படுகின்றது. இந்த படிக்கு வந்து நெட் போடப்பட்டிருக்கின்றது. காரணம் தண்ணி விழுந்து அப்படியே கீழே போக வேண்டும், இல்லை தண்ணி இருந்துன்னு சொல்லி சொன்னால் இரும்பிலே வழுக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் நாங்கள் தேர் திருவிழாவிலேருந்து இதுக்கு ஒரு தனியான கம்பளம் ஒன்றை வெட்டி வெட்டி துண்டு துண்டாக போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் கால் ஏற முடியாமல் இருக்கலாம், சில நேரங்களில் காலில் வலி இருக்கலாம். அப்போ அதனால் அதை கருத்தில் கொண்டு அதுக்கு ஒரு சின்ன கம்பளம் போ போடுறதாக இருக்கின்றோம். ஆக இவ்வளவு வசதியை இதை செய்து இருக்கின்றேன். காரணம் எனக்கு பிறகும் சரி அல்லது எதிர்காலத்திலேயும் சரி யாரும் எதையும் யோசிக்கக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் ஐயா செஞ்சார், அதை விட்டுட்டார், இதை விட்டுட்டார்னு சொல்லக்கூடாது. நான் ஒவ்வொன்றாக யோசித்து யோசித்து இதை செய்து கொண்டு வருகின்றேன். அந்த அடிப்படையில் இந்த வருஷம் இந்த ப்ரொஜெக்ட் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ப்ரொஜெக்டுடைய காஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஃபவுண்டேஷன் போட்டதுக்கு ஆறாயிரத்தி சொச்ச யூரோ வருகின்றது. இந்த மூணு நாலு ஃபவுண்டேஷன் போட்டதுக்கு மட்டும். இந்த கம்பியினாலே செய்யப்பட்டிருக்கின்ற படி நீங்கள் பார்த்துப்பீங்க, அப்படியே நீளமாக இருக்கின்றது ஒரே படி. நீங்கள் அங்கால முன்பக்கம் பார்க்கலாம். இந்த படி வந்து நாங்கள் கலட்டி தனியாக படியை கலட்டி வெளியில் வைத்து விட்டால் வண்டி உள்ளாலே வரக்கூடிய அளவுக்கு செஞ்சிருக்கின்றேன். ஆனால் அதுக்கு எங்களுடைய இந்த நஃபாவினுடைய அனுமதியை நாங்கள் பெற்று பவுக்கநேமிங் எடுத்த வேண்டாம், அப்படியே விடலாம். அந்த மேடை மட்டும் படியை கலட்டி பக்கத்தில் வச்சு விடலாம். விட்டால் கார் இதாலே போகக்கூடியதாக இருக்குது. இல்லைன்னு சொல்லி சொன்னால் இப்படியே இதை நான் கலட்டி அந்த பக்கம் வச்சுடுவோம். அடுத்த வருஷம் இதை பூட்டுற மாதிரி ஆக வழியிலே இருக்கும், எந்த வித சிரமமும் இருக்காது. இது நாங்கள் அடுத்த அடுத்த ஸ்டெப்ஸ் திருவிழா முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த ஸ்டெப் நான் செய்து கொள்வேன். ஆக இந்த ப்ரொஜெக்டினுடைய காஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படிக்கூடிய காஸ்ட் மட்டும் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஈரோ. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஈரோ சும்மா இல்லை. ஆக இந்த ஐம்பத்தி ரெண்டாயிரம் யூரோவும் ஆறுகிட்ட இருந்து எடுக்க வேண்டும் என்றால் உங்கள்கிட்ட தான் நான் எடுக்கணும், வேறு வழி இல்லை எனக்கு. ஆனால் இருபதனாயிரம் யூரோ நான் இதுவரையில மாறி கட்டிட்டேன்னா அவங்களுக்கு ஃபோக்கஸை கொடுத்தாக வேண்டும். ஃபோக்கஸை கொடுக்காட்டா இந்த தேருக்குள்ளே கொண்டு வந்து அவர்கள் செய்ய மாட்டார்கள். ஆகவே பக்தர்களே, நீங்கள் தான் இதை புரிந்து கொண்டு ஆலயத்தினுடைய வளர்ச்சி உங்களுக்கு கண்ணாக தெரிகின்றது. நான் ஒன்றும் ஒழித்து செய்யவில்லை, உங்களுக்கு நேராக தெரிகின்றது, பார்க்கின்றீர்கள் ஒவ்வொரு ஆண்டும் என்ன செய்கின்றோம் என்று சொல்லி. ஆக இந்த ஆண்டு இந்த ப்ரொஜெக்ட் நடந்திருக்கின்றது. அடுத்த ஆண்டு மேலும் திரும்பவும் சொல்லுகின்றேன், இந்த ஐம்பத்தி ஓராயிரம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் யூரோவும் நீங்கள் தேருக்கு வருகின்ற நீங்கள் ஏதோ ஒரு வகையிலே ஆலயத்துக்கு செலுத்தி உதவும்படி உங்களை அன்பாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். இதை மீடியாக்கள் எடுக்கின்றார்கள், மற்றவர்களுக்கும் இதை தெரியப்படுத்திக் கொள்ளுங்கள். நிற்கிற நீங்களும் ஏதோ சிறு தொகை பெரு பெரும் வெள்ளம் என்று சொல்லி சொல்லுவார்கள், சேர்த்து நீங்கள் எல்லாம் கொடுக்கணும். இதற்கான உங்களுக்கு ஒரிஜினல் பில்லோ எது வேணுமென்றாலும் நான் தரவும் தயாராக தயாராக இருக்கின்றேன். கம்பெனி மூலமாக செய்கின்றோம் கம்ப்ளீட்டாக. ஆகவே அடுத்து மேலும் என்ன ஒன்று சொல்லுகின்றேன், இங்கே செய்கின்ற ப்ரொஜெக்ட் எல்லாத்துக்கும் நீங்கள் காஸ்ட் பில் எல்லாம் கேட்டால் நான் தர தயாராக இருக்கின்றேன். அவ்வளவு க்ளீனாக நாங்கள் ஸ்டேபரேட்டர் மூலமாக வைத்துக்கொண்டு தான், ஏன்னா சட்டப்படி லீகலாக செய்கின்றனால எல்லாம் இருக்கின்றது. அந்த அடுத்த அடிப்படையில் அடுத்த ஆண்டு நாங்கள் தீர்த்தக்கேணி செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. இதை நான் அந்த சனிக்கிழமை தீர்த்தக்கேணியுடைய வரைபடம், அதனுடைய செலவு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுவேன். இந்த ஆண்டு உங்களுக்கு அந்த நெருக்கடியை தர நான் விரும்பவில்லை. ஆனால் இந்த ஆண்டு இந்த ப்ரொஜெக்டை நாங்கள் எப்படியாவது ஒப்பேற்ற வேண்டும். அதுக்கு நீங்கள் தான் ஒத்துழைக்க வேண்டும். தீர்த்தக்கேணியிலே வந்து ஒரு விசேஷம் இருக்கின்றன்னு சொன்னால், நீங்கள் யாராவது கம்பெனி வைத்திருப்பவர்கள், பியாமா வைத்திருப்பவர்கள் பொறுப்பாக அப்படியே முழுமையாக எடுத்து செய்ய விரும்பினால் நீங்கள் எடுத்து செய்யலாம். உங்களுடைய சின்னம், பெயர், கம்பெனியினுடைய இது எல்லாமே அதை நாங்கள் பதிக்க தயாராக இருக்கின்றோம். தீர்த்தக்கேணி தீர்த்தக்கேணி ஊர் மாதிரியே செய்ய இருக்கின்றேன். வரைபடம் நீங்கள் பார்க்கலாம் மிக விரைவாக. எல்லாம் வந்துவிட்டது, கோஸ்ட்டும் வந்துவிட்டது. கோஸ்ட்டும் வந்து நான் அடுத்த முறை சொல்லுகின்றேன், அந்த பில்லோடு காட்டுகின்றேன் உங்களுக்கு போ போக்கஸையோட. அடுத்து அந்த திருப்பணிக்கு பிறகு முன் மண்டபம் நீங்கள் பார்ப்பீர்கள், அந்த மணி மண்டபத்தினுடைய வேலை அது வந்து பௌகனிமிக்கும் அன்றாக கொடுத்தாச்சு. அது ஒரு பெரிய ப்ரொஜெக்ட், ஆறு லட்சம் யூரோ அந்த ப்ரொஜெக்ட். மணி மண்டபம் வந்து முன்னுக்கு நாங்கள் அந்த மரம் எல்லாம் உடைத்தெடுத்து முன்னுக்கு நீட்டி இந்த இருக்கின்ற ஆபீஸ் எல்லாம் நாங்கள் உடைத்தெடுத்து இன்னும் கொஞ்சம் நீட்டி ஆபீஸ் நல்ல பெரிய விஸ்தாரமாகவும், ஏன்னா இப்போ நிறைய பேர் தேவைகளை கருதி வருகின்றதுனாலே ஒரு சரியான முறையில் இருக்கும். நாங்கள் எப்போவுமே அந்த தகரக்கொட்டில் இருந்த மாதிரி இருக்கிறதோ அல்லது நாங்கள் இப்படி தான் இருந்தோம்னு சொல்லி காட்டுறதில்லை. வளர வளர நாங்களும் ஆலயத்தோடு சேர்ந்து அப்படியே இந்த சமுதாயத்தோடு சேர்ந்து இளம் சமுதாயத்தோடு சேர்ந்து நாங்களும் வளர்ந்து கொண்டு போக வேண்டும். அந்த அடிப்படையில் பீரோ வந்து கொஞ்சம் பெருப்பிச்சு முன்னுக்கு மீட்டிங் ரூம் போட்டு அதுக்கப்புறம் வந்து இது ரிசப்ஷன் ரூமும் போட இருக்கின்றோம். இந்த சைட்டில் யாகசாலையும் உள்ளாக இருக்கின்றது. அடுத்து அந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரும் இன்னும் கொஞ்சம் விஸ்தாரம் பண்ணி அதுக்குள்ளே உங்களுக்கு இந்த தனித்தனி ஸ்ட்ராங் நீங்கள் உங்களோட உடைமைகளை கொண்டு வந்தால் கோவிலுக்கு உள்ளே கொண்டு வராமல் அதிலே நீங்கள் வைத்து விட்டு நீங்கள் சாவியை போட்டு ஒரு காசு போட்டு அந்த டோக்கன் போட்டு எடுத்துக்கொண்டு வரலாம். திருப்பி நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம். அப்போ உங்களோட பொருளும் வந்து பாதுகாப்பாக இருக்கும். இது தேருக்கு சரி வராது நித்தியப்படி, அதையும் நல்லா புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே தேருக்கு சரி வரும், இருக்கிற பாக்ஸுக்கு நீங்கள் வச்சு பூட்டிட்டு போனால் மற்றவர்கள் வைக்க இயலாது, அவ்வளவுதான். ஆகவே அந்த வசதியும் அதை விட தாய்மார்களுக்கு வந்து உடை அலங்காரம் மாற்ற அல்லது அவர்கள் குழந்தைகளுக்கு உடுப்பு மாற்ற பால் கொடுப்பதற்கான ஒரு அறையும் அதுக்குள்ளே செய்ய இருக்கின்றோம். மேலும் அடுத்து சென்ட்ரலாக செக்யூரிட்டி ரூம் ஒன்று போட இருக்கின்றோம். கமரா எல்லாவற்றையும் பூட்டி அதில் ஒரு செக்யூரிட்டி ரூம் போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கின்றோம். ஏன்னா கோவில் வளர்ந்து கொண்டு வருகின்ற பொழுது பாதுகாப்பும் தேவைப்படுகின்றது. ஆதலினாலே இவ்வளவு வசதிகளையும் இந்த என்னுடைய வாழ்நாளிலே செய்ய வேண்டும் என்று நான் பிளான் பண்ணியிருக்கின்றேன். ஆகவே இதுதான் இந்த மூன்றும் வந்து என்னுடைய வாழ்நாள் ப்ரோக்ராம் ஆகும். அதை நீங்கள் இதை நான் உங்களுக்கு சொல்லி உங்களை பயப்படுத்துகிறேன்டோ அல்லது ஐயா நாளைக்கு போக போகிறாருண்டோ அப்படிலாம் நினச்சிடாதீங்க. நான் உங்களோட இருப்பேன் நெடுங்க. ஆனால் இதுக்கு இதுக்கு மேலே செய்ய முடியாது. ஏன்டா வயசு ஏற ஏற உடம்பு ஈயும் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆகவே அந்த அடிப்படையில் இது என்னுடைய வாழ்நாள் ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராமோடு கோயிலும் பூர்த்தி அடைகின்றது, பூர்ணம் அடைகின்றது கோவில். இதுக்கு மேலே செய்கிறதுக்கு ஒன்றும் இங்கே கோவிலில் இல்லை. ஆகவே நீங்கள் வந்து பிறகு தரிசனம் பண்ணிக்கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதை விட கோவிலில் வந்து நீங்கள் எந்த கட்டணமும் கட்டாமல் மண்டபத்தை பயன்படுத்தவும் கோவிலில் விழாக்களை செய்வதற்கான வசதியையும் நான் செய்திருக்கின்றேன். அது பல பேருக்கு இன்னும் உங்களுக்கு புரியவில்லை. அது நீங்கள் எப்போ புரிகின்றீர்களோ அப்போ நீங்கள் புரிந்து நீங்களாகவே வரலாம். குல்ட்ரோ ஸ்டோயா சிஸ்டத்தை நான் செய்திருக்கின்றேன். நீங்கள் ஒவ்வொரு தரம் எல்லோரும் வந்து அந்த ஸ்டோயாவை கட்டுக்கின்ற பொழுது அது பெரிய காசே இல்லை. உங்களுக்கு அது புரியாமல் இருக்கின்றதால புரிந்தும் ஏன் நாங்கள் ஆனால் எனக்கு ஒரு வழியில் சந்தோஷம் வேண்டாம். நீங்கள் ஸ்டோயா வந்து நூற்றி எண்பது ரூபா இருநூறு ரூபா தான் வரும் வருஷத்துக்கு. ஆனால் நீங்கள் அதை விட ஸ்பெண்டன் பண்ணுகின்றீர்கள், அதுவும் எனக்கு தெரியும். ஆனால் லீகலாக செய்கின்ற பொழுது நான் இது இன்னும் ஒரு இறுக்கமாக இருக்கும். மற்றது எதிர்காலத்தில் எங்களை மாதிரி எங்களுடைய குழந்தைகள் எல்லாம் செய்வார்கள் என்று சொல்ல முடியாது. அவர்களுக்கு சட்டப்படி என்ன இருக்கோ சரி, நீ என்ன இதை சட்டப்படி கட்டுறது எடுத்துக்கொள், அப்போ பூஜை நடக்க வேண்டும் கோவில். அதுக்காக நான் குல்ட்ரஸ்டோயாவை பினான்சமோடு வாதிட்டு அவர்கள் அனுமதி தந்திருக்கின்றார்கள். குல்ட்ரஸ்டோயா நீங்கள் எடுக்கலாம், எப்படி கேசன் ஸ்டோயாவோ அதே மாதிரி. ஆனால் வந்து ஃபினான்சமுக்கு ஐன்கோம் ஸ்டோயா நீங்கள் கட்டுக்கின்றீர்கள். பல பேர் ஸ்டோயா கிளியரிங் பண்ணுறதில்ல, அது எனக்கு தெரியாது, அதை பற்றி நான் பேச வரையில்லை. ஸ்டோயா கிளியரிங் பண்ணுற நீங்கள் ஃபினான்சமுக்கு கட்ட வேண்டிய காசிலிருந்து ஒன்பது வீதம், உதாரணமாக ஆயிரம் ரூபா கட்ட வேணுமென்றால் தொண்ணூறுரூவா கோயிலுக்கு கட்ட வருஷத்துக்கு ஒரு காத்தா, அதையும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. ஆக இதுக்கு என்ன பேப்பர் வேணுமென்று சொல்லி சொன்னால் ஒரு பெருசாக பேங்க பேப்பர் தேவையில்லை. ஐன்வெஸ்டன்ட் கிளியரும் நீங்கள் தர வேணும், நாங்கள் இந்துவாகத்தான் இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி. அடுத்தது வந்து உங்களோட வருஷ முடிவில் வருகின்ற லோன் ஸ்டே பெஷன் நீங்கள் தர வேண்டும். அதிலே கணக்கு பண்ணி இருக்கும் எவ்வளோ நீங்கள் ஃபினான்ஸ் கட்ட வேணுமோ அதில் இருந்து தான் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அதை புரிந்து கொள்ளுங்கள் தயவு செஞ்சு. இது டாட்ஸ் அண்ட் சுற்றும் கூட லீகலாக செய்கிறதுனால டாட்ஸ் அண்ட் சுற்று இருக்கின்றது. எங்களுக்கு ஃபோஃபால்ட்டுக்கு வந்து தனியாக இருக்கின்றது, ஸ்டேபரேட்டர் லோயர் எல்லாருமே. அதனாலே இதை புரிந்து கொள்ளுங்கள். இது எல்லோரும் செய்தால் இப்போ இருக்கின்ற மண்டபம் நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு இவ்வளவு காசு கொடுத்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அது இந்த மண்டபத்தினுடைய காசெல்லாம் உங்களுடைய ஸ்டேவிலே போகும். நீங்கள் எல்லாம் வந்து ஒரு அடிப்படை கோஸ்டோடு, நேமன் கோஸ்டோன்னு சொல்லுவோம், அதோடு உங்களுடைய விழாக்கள் எல்லாத்தையும் கொண்டாடவும் வாய்ப்பு இருக்கின்றது. கோவிலாலே வந்து இன்னும் வசதிகளும் செய்து கொடுக்க இருக்கின்றோம். வேறு வசதிகள்னு சொன்னால் உங்களுடைய வீட்டு தேவைகள், பூஜைகள், அந்திம கிரியைகள் இது எல்லாத்தையும் வந்து செய்ய இருக்கின்றோம். அது டேக்ஸ் கட்டுறவர்களுக்கு மட்டும், அதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நீங்கள் எவ்வளவு தூரம் ஒத்துழைக்கின்றீர்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கும் ஆலயத்தினாலே நீங்கள் பிரயோசனம் அடையலாம் என்பதையும் புரிந்து கொண்டு செயல்படும்படி உங்களை அன்பாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். ஆகவே இந்த திருப்பணியிலே மூன்று திருப்பணி திரும்பவும் வருகின்றேன். ஏழாம் தேதி ஏழாம் மாதம் திருவிழா இருக்கின்றது, தேர் திருவிழா. அதுக்கு முன்பாக அநேகமாக இன்னும் ரெண்டு நாளே இந்த திருப்பணி முடிந்து விடுகின்றது. இந்த படியினுடைய செலவு வந்து மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டாயிரம் யூரோ, ஃபவுண்டேஷன் வந்து ஆறாயிரம், ஐம்பத்தி எட்டாயிரம் யூரோ வருகின்றது இந்த செக்ஷன் மட்டும். அடுத்து வந்து தீர்த்தக்கேணி வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா ப்ரொஜெக்ட் போடப்பட்டிருக்கின்றது. அடுத்த ஆண்டு நாங்கள் தீர்த்தக்கேணி ஆற்றுக்கு போக முடியாது. இந்த முறை அந்த ஆற்றுக்கு நான் எக்ஸ்ட்ராவாக சொன்றக்க நேமிங் எடுத்திருக்கின்றேன். திரும்பவும் அடுத்த முறைக்கு நாங்கள் எப்படியாவது இங்கே தான் தீர்த்தக்கேணி செய்தாகணும், இல்லை என்றால் கிணத்திலே தீர்த்தம் ஆட வேண்டும். அதையும் புரிந்து கொள்ளுங்கள். என்று கேட்டால் அங்கே வந்து பாதுகாப்பில்லை, அவர்கள் வேறு இடம் தருகின்றார்கள், எனக்கு அதில் விருப்பம் இல்லை. மற்றது எங்களுக்கும் போக்குவரத்தில் நிறைய வேலை இருக்கின்றது. அதனால் அதை நான் கட் பண்ணி இங்கேயே செய்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கின்றேன். அது ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் நினைச்சபடி பொம்மைகள் வச்சு எங்களுடைய கலாச்சாரத்தின்படி இங்கே அமைச்சு கொள்ளலாம் தீர்த்தக்கேணி என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே தயவு செஞ்சு இப்போ கேட்ட அவ்வளவத்தையும் வந்து ஒன்றும் மாறாமல் அப்படியே சொல்லுங்க. மற்றவர்களுக்கு மாறி சாரி சொல்லி விட்டுறாதீங்க, ஐயா காசு கேட்குறார் போகணுன்னு என்று சொல்லி. அதே என்றால் பயமாக எதை சொன்னாலுமே மாறி போய் சொல்லுகின்றது, செம்பு கதை மாறி வருகின்றது. ஆகவே தயவு செஞ்சு எல்லோரும் இதை புரிந்து கொண்டு அப்படியே பேசும்படி உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அதுக்கு நம்ம பார்வதி பதஜி.